திமுக வாக்கு வங்கியை மனசுல வச்சுக்கிட்டு மத அரசியலையும் பண்ணுது, ஜாதி அரசியலையும் பண்ணுது. யார் பகைவன் யார் நண்பன்கிற கணக்குமே இல்லாம தமிழ்நாட்டுக்கு ஆதரவான, தமிழ் இனத்துக்கு ஆதரவான தமிழகத்துடைய பூர்வீக குடிகளுக்குள்ள பகைமை உண்டாக்கி வாக்கு வங்கி அரசியலுக்காக குளிர்காய நினைக்குது. நான் சொல்றேன், இந்த மதமற்ற ஜாதியற்ற தமிழ்நாட்டை உருவாக்கணும், வெறுப்பு அரசியல் அறவே ஒழிக்கணும், அதனால திமுக ஒழியணும், இந்த அரசு வந்து தமிழ்நாட்டை விட்டு போகணும், அதற்கு எடப்பாடி முதலமைச்சரா வரணும்.
ஓ
மிதுனை காப்பாற்ற போறீங்க.
அது ரொம்ப விஷயம். யார் அந்த தம்பி ஆகாஷ் பாஸ்கரன், ரித்தீஷ் மிகப்பெரிய ஓடி இருக்கீங்க
சரி
அத யாருமே அது
சார்.
சரி, ஓகே ஓகே
சார் சார் இல்லாத டீலிமிட்டேஷன்
தங்கமணி
சார், டைவர்ட் ஆக வேண்டாம், ப்ளீஸ்
மாதிரி
தங்கமணி தான், தங்கமணி தான் சார்.
ப்ளீஸ்
அது
சார் இருங்க,
ப்ளீஸ், டைவர்ட் ஆக வேண்டாம்,
யாரு இந்த தம்பினா
இங்க பாருங்க,
ப்ளீஸ்
தங்கமணி,
பிறக்காத பிள்ளைக்கு பேர் வச்ச மாதிரி டீலிமிட்டேஷன்
சார்.
தங்கமணி.
எல்லை வரையறன்னு வச்சு நீங்க ஒரு போராட்டம் பண்றீங்க.
அது யாரு?
அந்த மாதிரி இதுவும் மிதுன விவகாரமா.
ஓகே.
அண்ணாமலைங்கிற ஒரு நல்ல ஃபோர்ஸ், பெரிய ஃபோர்ஸ் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் வந்ததுக்கப்புறம் பிஜேபியோட வளர்ச்சி எப்படி இருந்ததுங்கிறத நம்ம எல்லாம் பார்க்குறோம், நம்ம பார்த்துருக்கோம்.
ஓ,
நீங்க ஒரு
பட்
வளர்ச்சின்றீங்களா?
நிமிஷங்க, இல்ல ஒரு நிமிஷம், இல்ல தப்பான தகவல் பதிவு பண்ணாதீங்க.
ஆமா, இல்லை 100% ஒரு பெரிய ஃபோர்ஸுங்க. இல்லை பிஜேபியில இல்லை.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல என்ன வளர்ந்துருக்கு பிஜேபி? ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டணி வேணும், அதை பிஜேபி மாதிரி கட்சிகளை நாங்க சேர்த்துக்கிட்டோம். Not only BJP, நாளைக்கு சீமான் எங்க அலையன்ஸ்ல வரலாம், மரியாதைக்குரிய தவெக விஜய் எங்க அலையன்ஸ்ல வரலாம், இன்னும் எத்தனையோ கட்சிகள் பாமக எங்களோட வரலாம். தமிழ்நாட்டில் உள்ள ஒத்த கருத்துரையை திமுகவை வீழ்த்துவதற்கு தேவையான வாக்கு வங்கி கொண்ட கட்சிகளை நாங்க சேர்க்கறதுக்கு தயாரா இருக்கா?
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும், மேலும் பத்திரிகையாளர் மற்றும் etamil News ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும் இணைந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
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 திரு செந்தில்வேல் சார், இப்போ India Today ஒரு பிரபல ஒரு ஊடகம் ஒரு கருத்து வந்து ஒரு வெளியிட்டிருக்காங்க, ஒரு கருத்து கணிப்பை வந்து இப்போது தேர்தல் நடந்தால் திமுக ஒரு லீடிங்ல இருக்கும், ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு ஒரு பலம் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாங்க. அஇஅதிமுக பிஜேபி கூட்டணியை பற்றி அவங்க சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவங்க நேற்று வரைக்கும் அதிமுக அவங்களுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டு இப்ப திடீர்னு இப்படி ஒரு கூட்டணி வச்சதுனால மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஒரு பின்னடைவை தரும். மேலும் விஜய் அவர்களும் உங்களுடைய வாக்குகளை கணிசமாக ஒரு பிரிப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் முன்வைக்கிறாங்க. திமுக அவங்களுடைய கூட்டணி கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
முதல் ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு இதையெல்லாம் கடந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை 2026 அதிமுக பெறப்போகுது. பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, மக்கள் மாற்று அரசியலை இல்லை.
ஓ அப்போ உறுதி இல்லைன்றீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, இல்லை, ஒரு நிமிஷங்க, நான் சொல்றேன். மக்கள் ஒரு மாற்று அரசியலை விரும்புறாங்க. மாற்று அரசியல்லாம் என்ன? திமுகவுக்கு மாற்று யாரு? அதிமுக. தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து அதிமுகவுக்கு மட்டும்தான் தொடர்ந்து ஆள்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. இதுதான் உண்மை. 71ல மரியாதைக்குரிய அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அது எம்ஜிஆர் கட்சியில இருந்தாரு. எம்ஜிஆர் கட்சியில் இருக்கும்போது அந்த வாய்ப்பு. தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி பார்த்தீங்கன்னா திமுக ஒரு முறை ஆளுங்கட்சி வந்துட்டு மறுமுறை ஆட்சிக்கு வந்த வரலாறே கிடையாது. இன்றைக்கு இந்த 4 வருஷத்துல மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரண சூழ்நிலை. தமிழ்நாட்டு மக்கள் மீது சொத்து வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, எல்லா வரியும் உயர்ந்துருச்சு. பத்திர பதிவுத்துறை கட்டினா மக்கள் வாழ முடியாத ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கு.
சரி. ஓ.
இதெல்லாம் வெறுப்பாகி ஒரு மிகப்பெரிய வாக்கு வெறுப்பு, திமுக மேல வெறுப்பே ஆட்டோமேட்டிக்கா வாக்கு வந்துடும்.
ம்.
இப்ப நாங்க தேர்தலுக்கு ஒரு கூட்டணி அமைக்கிறோம், வெற்றிக்கு ஒரு கூட்டணி அவசியம்.
ம்.
அந்த ஒரு கான்செப்ட்ல நாங்க பிஜேபியோட நாங்க கூட்டணி அமைச்சிட்டா, இருங்க இருங்க ஐயா, கூட்டணி அமைச்சிருக்கான்.
ம். இல்ல வரி உயர்த்தினது சொல்றீங்க. ம். ம். ம்.
இன்னும் பல்வேறு கட்சிகள் திமுக எதிர்ப்பு நிலையில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் எங்களோடு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால ஒரு மிகப்பெரிய கூட்டணி இங்க அமைய போகுது.
ம்.
ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்க பெறப்போறோம்.
ம்.
அதனால இந்த கருத்து கணிப்பு இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஊடக
ஓ! ரங்கராஜ் பாண்டியாவா?
ரங்கராஜ் பாண்டே அவருடைய சாணக்கிய டிவி அதிமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு.
ஓ! அதானே பார்த்தேன். ஏன் எடுக்கலன்னு.
இருங்க, சட்ட கல்லூரி கருத்து கணிப்பு அதிமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்லுது.
சரி. ஓஹோ!
வாக்காளர் பேரவையுடைய கருத்து கணிப்பு அதிமுக ஆட்சிக்கு வருது.
ம்.
இன்னைக்கு ஒரே ஒரு India Today வந்து நீங்க சொன்னதாக சொல்றீங்க.
ம்.
அதனால இதெல்லாம் சொல்றது இயற்கை. இன்றைக்கு வந்து ஊடக தர்மங்கிறது முற்றிலும் பட்டு போன மரம் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அது எந்த ஊடகமா இருந்தாலும் சரி. அதனால அது பாண்டேக்கு பொருந்தா.
அது ரங்கராஜ் பாண்டேக்கும் பொருந்தும்ல? சரி.
எங்களுக்கு இந்த மாதிரி கருத்து கணிப்புலையும் கருத்து திணிப்புலையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்ல. ஓ!
நாங்கள் மக்கள் மீது நாங்க வந்து நம்பிக்கை வச்சிருக்கோம்.
ஓஹோ!
மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வெறுப்புல இருக்காங்க இந்த ஆட்சி மீது.
ம். ம்.
விவசாயிகள் வாழ முடியல, பாட்டாளிகள் வாழ முடியல, வியாபாரிகள் வாழ முடியல.
ம்.
எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், ஊழலிசம், கனிம வள கொள்ளை, எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பாலியல் துன்புறுத்தல், அதிகாரிகள் அவன் தனியா வந்து அவனுடைய பணியை செய்ய முடியல. இப்படி இந்த ஆட்சி மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்பு இருக்கு. இந்த வெறுப்பு எங்களுக்கு வாக்கா கன்வெர்ட் ஆக ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க.
ம்.
அதனால 2026 எடப்பாடியார் தான் முதலமைச்சர்னு மக்கள் தீர்மானிச்சிட்டாங்க.
ம்.
நாங்க எங்க போனாலும் எங்களுக்கு மக்கள் அலையலையா கூட்டம் கூடுது.
ஓ!
மக்கள் எங்களை வந்து நீங்க தான் அடுத்த ஆளுன்னு சொல்றாங்க.
ம்.
எங்களும் எங்களை நாங்க காலைல வாக்கிங் போனா எங்களை கூப்பிட்டு பேசுறாங்க.
சரி.
அதனால நீங்க கவலையப்படாதீங்க. 2026 ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. எடப்பாடியார் முதலமைச்சர் பதவி அலங்கருக்கு தயாராயிட்டார்.
செந்தில்வேல் சார், இப்போ அஇஅதிமுக ஒரு பலமான ஒரு கூட்டணி அமைச்சு நிச்சயமாக மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காங்க. இது அவ்வளோ அதிருப்தி இருக்கு. வரியை உயர்த்திட்டீங்க, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவுது, எடப்பாடியார் தான் அடுத்த முதல்வர் என்று மக்களுடைய மனநிலையில வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி செந்தில் சார் சொல்றாரு.
இதெல்லாம் கருத்து திணிப்பு. நீங்க ஒரு கருத்து கணிப்பு நீங்க எடுத்து காமிச்சீங்க அப்படின்னா நான் இன்னும் பல கருத்து கணிப்புல எடுத்து காமிப்பேன். சட்டக்கல்லூரியினுடைய கருத்து கணிப்பு நான் எடுத்து காட்டுவேன், திரு ரங்கராஜ் பாண்டே அவரோட கருத்து கணிப்பு நான் எடுத்து காட்டுவேன். அவங்கெல்லாம் முன்வைக்கிறது அதிமுக ஆட்சி மீண்டும் தக்க வச்சிரும், மீண்டும் பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இப்ப இதெல்லாம் கருத்து கணிப்பு, இதெல்லாம் தவிடுபடியாக்கி மக்களோட மனநிலை திரு எடப்பாடியார் இருக்காருன்றார்.
இல்லை இல்லை, ஒரு செந்தில் பயங்கர பதட்டமா பேசுனது தான் எனக்கு.
நான் மாத்தலாம் பண்ணல, நீங்க தான் பதமா இருக்கீங்க.
என்ன அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
சார். இப்ப சார் நீ
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரித்மேட்டிக் தான் சார் முக்கியம், புரியுதுங்களா?
எல்லாம் முடிச்சிட்டு
அரித்மேட்டிக் தான் தமிழ்நாடு அரசியலில் யார் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது.
ம்
அதுதான் ஒன்றும் மாற்றம் இல்லை. நம்ம கருத்து கணிப்புங்கிறதே கூட விட்டுருங்க.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மனசுலேயே அது கருத்து திணிப்பாகவே கூட இருக்கட்டும். இன்றைக்கி அரித்மேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி, அவ்வளோதான்.
ம்
திமுக, காங்கிரஸ், நீங்கள் விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, இது ஒரு சூழ்நிலை, ஒரு கடுமையான.
விசிகா, ரெண்டு கம்யூனிஸ்ட், மதிமுக. ம்
ரெண்டாவது மைனாரிட்டி வாக்குகள்.
ம்
இந்த அடிப்படையில் இங்கே அது என்ன சொல்லுது? நீங்கள் India Today சொன்ன விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பிஜேபி அதிமுக இன்னும் ஒருங்கிணைக்கலைங்கிறாங்க.
ம்
ஹக்கீம் என்ன சொன்னார்? இல்லை இல்லை, அவங்க நேற்று வரை அவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ஒன்றா சேர்ந்ததை ஏற்றுக்கல. அதுங்கிறத தாண்டி இன்னும் அடுத்த லெவலில் நீங்கள் என்ன ஒருங்கிணைக்கலை, அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்குது அப்படின்னு India Today சொல்லுது.
ம் ம்
அது உண்மை, அது மாற்றுக்கிறது கிடையாது. நான் அரசியலாக பேசலை, சாதாரணமாக சொல்கிறேன் நான். இங்கே வந்து இன்னும் பிஜேபியும் அதிமுகவும் ஒருங்கிணைக்கலை. ரெண்டாவது அதான் சொல்றேன், இந்த மைனாரிட்டி வாக்குகள்ங்கிற அடிப்படையில் என்ன செய்ய போகிறாங்க கேள்விக்குறி.
ம்
மைனாரிட்டி வாக்குகள் என்ன செய்ய போகிறாங்க? அதுக்காக விஜய் சேர்த்துட்டு சீமானை சேர்த்து அதெல்லாம் ஒரு முடிவானா? இது வரைக்கும் முடிவு ஆகலை. நாளைக்கு நடக்குங்கிறதெல்லாம் அப்புறம் பேசுவோம். பட் இன்னைக்கு நிலைமை பேசுவோம் நம்ம.
ம்
மீண்டும் திமுகவுக்கு வாய்ப்பான வாய்ப்பு தான், அவ்வளோதான். நீங்கள் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, இருக்கா இல்லையாங்கிறது அப்புறம். நான் அதான் சொல்கிறேன், அரித்மேட்டிக்கில் தான் இன்னைக்கு திமுக அதிமுக இதுவரைக்கும் ஜெயிச்சுட்டே வந்தாங்க.
சார் நான் சொல்றேன்,
நீங்கள் வந்து இல்லை இல்லை பொதுவாக சொல்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலங்கிறது வேற.
அரித்மேட்டிக்கில் நீங்க ஃபெயிலியர் ஆயிட்டீங்க. நான் சொல்றேன் என்னென்ன,
இல்லை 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 சொல்கிறேன், என்ன அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருந்தது. பட் இப்போ ஸ்ட்ராங் கூட்டணி, நீங்கள் கூட்டணியை வந்து எப்படியாவது உடைக்க ட்ரை பண்ணாங்க, இல்லை
உங்கள்ட்ட அரித்மேட்டிக்கே கிடையாது
ம்
அதில் வந்து ஒரு பெரிய ஃபெயிலியர் அவங்களுக்கு. ஸோ அதனால் நீ வேற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
சார். சார் நீங்கள்
நீங்கள் அதான் சொல்கிறேன், திமுகவை ஒரு நேரட்டிவ் கொண்டு போய் ஊழல் கட்சின்னு ஒரு ஒரு சைடு, இன்னொன்று பாலியல் பிரச்சனைகள், கொலை கொள்ளை இப்படின்னு ஒரு இமேஜை பிஜேபி அதிமுக ஐடிவின்னு உருவாக்குது. அதெல்லாம் அரசியலில் வந்து நீங்கள் வந்து ஓட்டு ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் அப்போதான் பார்க்கணும்.
சார் ஒரு சார்
நம்ம இன்னும் 10 மாதம் இருக்குது.
ம் ம்
அதனால இன்னைக்கு நம்ம பேசுறது ஒரே ஒரு விஷயம் தான், இன்னைக்கு நிலைமை பேசுறோம். நீங்கள் நாளைக்கு கதையெல்லாம் இப்போ பேசாதீங்க, இன்னைக்கு நிலைமை என்ன?
ம் ம் இல்ல இப்ப ஒருங்கிணைலங்கிற அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னீங்கல்ல, India Today சொன்ன கருத்தை, அதுக்குதான் திரு செந்தில் சார் நம்ம டிபேட்லயே பல முறை பதிவு செஞ்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா,
நாங்க வந்து ஜெல் ஆகணும், ஒருங்கிணைங்கிறதுக்காக தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க வந்து கூட்டணியை வந்து ஊர்ஜிதப்படுத்தணும் அப்பதான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க வந்து எங்க தொண்டர்களும் சரி அவங்க தொண்டர்களும் சரி களப்பணியில வந்து நாங்க ஒன்றிணைந்து நாங்க செயல்பட முடியும். அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு தான் நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க சேர்ந்துக்கிட்டோம்னு சொன்னாரு.
என்ன சார், ஒரு மாநில தலைவரை நீக்க சொல்லி அதுக்கப்புறம் ஒரு கூட்டணி வைக்கிறீங்க. அந்த கட்சியோடைய தொண்டர்களோட பாத்தீங்களா? யாரும் நினைச்சா பாத்தீங்களா?
அதாங்க அதிமுக, நீங்க பவர் தான், உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை.
நீங்க பவர் இல்ல, நீங்க பவருங்க. அங்க கூட இருந்த அதை இன்னைக்கு நீங்க அண்ணாமலைங்கிற ஒரு நல்ல ஃபோர்ஸ், பெரிய ஃபோர்ஸ் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் வந்ததுக்கப்புறம் பிஜேபியோட வளர்ச்சி எப்படி இருந்ததுங்கிறத நம்ம எல்லாம் பாக்குறோம், நம்ம பார்த்துருக்கோம்
நீங்க
ஓ,
கண்கூட. பட்
ஒரு நிமிஷங்க,
வளர்ச்சின்றீங்களா?
ஆமா, இல்ல 100% ஒரு பெரிய ஃபோர்ஸுங்க.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல தப்பான தகவல் பதிவு பண்ணாதீங்க.
இல்ல பிஜேபியில இல்ல பிஜேபியில பெரிய ஃபோர்ஸுங்க அவரு, அதுல மாற்றம் கிடையாது
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல என்ன வளர்ந்துருக்கு பிஜேபி? இருங்க, பிஜேபி ஒரு தேசிய கட்சி, மரியாதைங்க. அது இந்தியாவில் பெரிய கட்சி. தமிழ்நாட்டில் 2014 அவங்க வந்து மூணாவது அணியா நிற்கும் போது 18% ஓட்டு தான் வாங்கினாங்க கூட்டணியோட.
ஆமா
சார்.
அதே ஓட்டு தான் இன்னைக்கு வாங்குறாங்க சார். எங்க வளர்ந்துருக்கு?
இன்னைக்கு இல்ல அண்ணாமலை இல்லாம
நீங்க பத்திரிகையாளர்
இல்ல சார்,
சார் சார் சார்
அரசியல் விட்டு பேசுங்க
இல்ல இல்ல செந்தில் சார்.
சார் அண்ணாமலை இல்ல செந்தில் ஹக்கீம், அண்ணாமலை இல்லாம அந்த இன்னைக்கு நைனார் போட்டதுக்கு அப்புறம்
சார். இதெல்லாம் ஒரு பூகம்பங்க.
இல்ல நான் வரேன், வரேன், உங்க வாத்துக்கு வரேன்,
நைனா இல்ல நைனார்
நீங்க பூகம்பத்தை சார், யார் வந்தாலும் கட்சி வளரும் சார்.
உங்க வாத்து நான் வரேன் சார், உங்க வாத்து நான் வரேன் சார், ஒரு நிமிஷம் சார்.
சார் நைனார் வந்ததுக்கு அப்புறம் பிஜேபி படுத்துருச்சா இல்லையா தமிழ்நாட்டுல?
பேச பொருளா இல்ல.
நம்ம அதுதான் நான் பேசுறேன். நான் ஃபோர்ஸ்னா உடனே இது எப்படி 40க்கு 40 பிஜேபி வாங்கிட்டாங்க அப்பெல்லாம் சொல்ல.
சார் அது ஒரு தேசிய கட்சிங்க, யாரும் அந்த கட்சியை படுக்க வைக்க முடியாது. முதல்ல புரிஞ்சுருங்க
இல்ல சார், இல்ல சார், இப்ப நீங்க சொன்னீங்க 2014 வாங்கினா 24 வாங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்க 10 வருஷம் கழிச்சு. ஆனா அதுல நீங்க குறிப்பா கவனிக்க வேண்டியது அங்க மேஜர் பார்ட்னரா திரு விஜயகாந்த் அவர்கள் 2014 இருந்தாரு. இப்ப இதுல மேஜர் பார்ட்னரா
சார் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாஜக கூட்டணி எவ்வளவு வாங்குச்சு? நீங்க எவ்வளவு வாங்குனீங்க சொல்லுங்க.
18.
நீங்க கருத்து சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார், பேசுங்க.
சார். சார் ஒரு நிமிஷங்க. விஜயகாந்த் இல்லாததுக்கு டிடிவி உள்ள இருந்தாரு, ஓபிஎஸ் உள்ள இருந்தாரு.
ஆமா சார், மேஜர் அலையன்ஸா யார் சார் இருந்தா?
இருங்க இருங்க இருங்க
22 இடங்கள்ல பிஜேபி தான் சார் கண்டெஸ்ட் பண்ணிச்சு.
சார், சார் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன்.
ஹக்கீம், பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொல்லுங்க.
ஓகேங்க சார்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபி கூட்டணி எவ்வளவு வந்துச்சு, அதிமுக கூட்டணி எவ்வளவு வாங்குச்சு சொல்லுங்க நீங்க.
இந்த எலெக்ஷன் வந்து சார், இந்த எலெக்ஷன் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இல்லைங்க
ஒரு 3% தான் உங்களுக்கும் பிஜேபி உடைய
அவங்களுக்கு வித்தியாசம்.
இல்லைங்க இல்லைங்க, இது வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கான தேர்தல்.
வித்தியாசம். சரி.
இது வந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சாங்க, நாங்கள் கூட்டணியே அமைக்கலை. எங்க தேமுதிக எங்கள் கட்சியில் யாருமே கிடையாது, அப்படிதான் அர்த்தம். அவங்க கட்சியில் பாமக இருந்துச்சு, இன்னும் இப்போ வந்து டிடிவி தினகரன் இருந்தார், யாரெல்லாம் சேர்க்கணுமோ அத்தனை பேரையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ஓபிஎஸ் இருந்தார்.
அதனால மோடியா ராகுல் காந்தியான தேர்தல். இங்கே வந்து மோடிக்கு ஒரு பர்சன்ட் ஆஃப் ஓட்டு இருக்கு, பிரதமர் தேர்தல். அது இப்போ நான் பலமுறை உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன். இப்போ பிரச்சனை India Today ஒரு கருத்து கணிப்பு தான். தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியின் மேலே ஒரு பெரிய வெறுப்பு அரசியலை வந்து இந்த ஆட்சி பண்ணுது. அதனால மக்களை எல்லாம் பிளவுபடுத்த முயற்சிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை திருப்திப்படுங்கிற பேருக்குல பெரும்பான்மையான இந்துக்களை வந்து ரெண்டு பேருக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்குறது.
ஓ
வட தமிழகத்துல இருங்க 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 ஐயா, வட தமிழகத்துல ஒரு இரு சமூகங்களுக்குள்ள வெறுப்பு ஏற்படுத்துது, தென் தமிழகத்துல இரு சமூகங்களுக்குள்ள வெறுப்பு ஏற்படுது.
பிஜேபி கூட்டணி பத்தி பேசுறீங்க, பிஜேபி கூட்டணி பேசுது என்னங்க?
இப்படி வெறுப்பை இருங்க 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 இருங்க, இதெல்லாம் அரசு தான் பண்ணுது.
இல்ல வட யார் பண்றா சார்? இல்ல வட யார் பண்றா?
முதல்ல புரிஞ்சுருங்க.
எந்த அரசு? வட இந்திய திமுகவா காங்கிரஸா?
திமுக சார் வட தமிழகத்துல இரு சமூகங்களை பிரிவினைவாத அரசியல பண்ணுது.
சரி.
தென் தமிழகத்துல இருங்க, தென் தமிழகத்துல இரு சமூகங்களுக்குள்ள பிரிவாத, இதனால பல கொலைகள் நடக்குது.
திருப்பரங்குன்றம் யார் பண்ணது? திருப்பரங்குன்றம் யார் பண்ணது?
இப்படி திமுக வாக்கு வங்கிய மனசுல வச்சுக்கிட்டு மத அரசியலையும் பண்ணுது, ஜாதி அரசியலையும் பண்ணுது. யார் பகைவன் யார் நண்பன்கிற கணக்குமே இல்லாம தமிழ்நாட்டுக்கு ஆதரவான, தமிழ் இனத்துக்கு ஆதரவான தமிழகத்துடைய பூர்வீக குடிகளுக்குள்ள பகைமை உண்டாக்கி வாக்கு வங்கி அரசியலுக்காக குளிர்காய நினைக்குது.
ம்
நான் சொல்றேன், ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்
இதையெல்லாம் ஆதிக்குடி ஒரிஜினலான தமிழ்நாட்டுல பிறந்தவங்க இங்க உள்ள உண்மையை உணர்ந்துட்டான், அதனால ஆட்சி மாற்றம் வேணும்னு விரும்புறான்.
சரி
ஒரு மிகப்பெரிய வெறுப்பு அரசியல் திமுக கையில் எடுத்திருக்கு.
சரி.
அதனால இந்த மதமற்ற ஜாதியற்ற தமிழ்நாட்டை உருவாக்கணும், வெறுப்பு அரசியல் அறவே ஒழிக்கணும், அதனால திமுக ஒழியணும், இந்த அரசு வந்து தமிழ்நாட்டை விட்டு போகணும், அதற்கு எடப்பாடி முதலமைச்சர் வரணும்.
ம் ம் ஓ சரி சரி. நான் என்ன கேட்கிறேன், ம்
இல்ல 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 சொல்லுங்க, ஒரு வேல் யாத்திரை நடத்துறது யாரு?
ம்
திருப்பரங்குன்றம் இஷ்யூ பெருசாக இல்ல இல்ல சார், சார் நீங்க இல்ல சார், நீ அதான்
சார் வேலாத்திரை நடந்து போகுதுங்க, அதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
நான்
சார் சார்
சொல்றேன், எங்க
ஒண்ணுனா இல்லை சார்,
சார் ஒரே ஒரு கொஸ்டின் தாங்க சார், ஒரு நிமிஷங்க சார்.
தமிழ்நாட்டுல எங்க சார் நடந்திருக்கு? தமிழ்நாட்டுல எப்படி சார் நடந்திருக்கு?
உலகம் ஃபுல்லா தீவிரவாத கொடி கட்டி பறக்குது.
ஆமா,
இந்தியால வந்து உலகத்திலே இந்தியால மரியாதைக்குரிய நம்ம இஸ்லாமிய சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் தொழில் வளத்தோடையும் தொழில் அதிபராகவும் மிகப்பெரிய பாதுகாப்போட இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
100%
பாகிஸ்தான்ல உள்ள சிறுபான்மை சமுதாயம் எப்படி இருக்கு? பாகிஸ்தான் இஸ்லாமிய பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்.
100% 100% அதே
எத்தனை இன்னைக்கு காசால நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து நம்ம அண்ணன் தம்பியா மாமன் மச்சன் இங்க யாரும் வந்து வாடிகள்ல இருந்து வரல, யாரு
ஒத்துக்கிறோம் சார்.
இல்லை சார்.
வந்து இதுல இருந்து அது என்ன ரியாத்து மெக்கா மெதினால இருந்து வரல, அவன் பக்கா பூர்வ தமிழ் குடி.
ம்
நீ ஏன் பிரிவினவாத வெறுப்பு அரசியல் பண்ற? எங்களுக்கு வந்து நாங்க மாமனா மச்சனா தான் டீல் பண்றோம்.
சார், இதெல்லாம் நீங்க சேம் சைடு கோல் போடுறீங்க.
நீங்க பிஜேபி ஒரு கட்சியை வச்சு, இல்ல ஒரு நிமிஷம், பிஜேபி ஒரு கட்சியை வச்சு நீங்க என்னமோ கூட்டணியை அமைக்காத மாதிரியா 2001ல கூட்டணி போட்டீங்க, 99ல கூட்டணி போட்டீங்க, 99ல அமைச்சர்கள் 5 வருஷம் இருந்தீங்க.
சரி. இல்ல சார், இல்ல இதெல்லாம் இதெல்லாம் சார் வைக்க வேண்டிய வாதம்.
இவ்வளவு தப்பு பண்ணிட்டு
நீங்க அந்த வாதத்தை வைக்கிறீங்க.
இல்ல இவ்வளவு தப்பு
என்னங்கிற எனக்கு
சரி, நான் இல்ல
பண்ணிட்டு எங்களை என்னமோ இஸ்லாமியர்களுக்கு நாங்க வந்து வெறுப்பு, நீங்க வெறுப்பு அரசியல் நீங்க பண்றீங்க,
சார் மகர
இல்ல பிஜேபி அப்போ உங்க கருத்தை நான் அப்படி எடுத்துக்கிறேன்.
எங்க பிரிவினைவாதத்தை நீங்க உருவாக்குறீங்க.
ஐயோ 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 ஐயோ
இப்படி எல்லாம் பிஜேபி பண்ணுது,
சார்
ஆதகத்தை சொல்றாரு, சொல்லட்டும்,
ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க.
நான் தான்
ஆதகத்தை சொல்றீங்க
ஓகே ஓகே.
கேக்குறேன்ல சார், நீங்க ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
நீங்க முதலமைச்சர் எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டு மக்கள் மீது வெறுப்பு இருந்தா வந்து இன்றைக்கு வந்து விழிஞ்சியம் துறைமுகம் எப்படி போச்சு, கன்னியாகுமரிக்கு வந்து துறைமுகம், கேரளா கடிச்சுக்கணும், அறிவாளி.
ம் ம் ம்
சரிங்க, இன்னைக்கு வந்து கல்விக்கு நிதி வேணும்னு வந்து போய் நிதி ஆதாய கூட்டத்தில் போய் பேசுறீங்க, பிரதமரை சந்திக்கிறீங்க.
சரி.
அந்த பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, யார் ராமேஸ்வரத்துல தூக்கு பாலத்தை திறக்கிறதுக்கு.
ம்
நீங்க எங்க போனீங்க? ஊட்டிக்கு போனீங்க. அன்னைக்கு போய் வரவேற்றுக்கலாம்ல, அன்னைக்கு போய் எங்களுக்கு நிதி கேட்டுக்கலாம்ல. எல்லாமே அரசியல். இன்னைக்கு தன்னுடைய மகனை காப்பாத்துறதுக்காக நீங்க போய் பிரதமரை பாக்குறீங்க. 4 வருஷமா நிதி ஆயோக கூட்டத்துக்கு போகாதுங்க சார்.
இல்ல, டைவர்ட் ஆக வேண்டாம் சார், டைவர்ட் ஆக வேண்டாம் சார்.
நீங்க முழுக்க முழுக்க பிரிவினைவாத அரசியல், முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல்.
செந்தில் சார்,
இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும்.
ஓகே. இல்ல, பிரிவினாத அரசியல்ன்றீங்க. இப்ப அம்மையார் கனிமொழி ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்காங்க.
ஆமா
சார். இல்ல இல்ல
இவங்கதான் வந்து பரேட்
இப்ப இதெல்லாம் இப்ப
இல்ல இல்ல
நடத்துனாங்க.
போய் இவ ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இல்ல இருங்க, ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி
ஓகே இல்ல, என்னோட கேள்வி நீங்க எழுது. இல்ல, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், என்னோட கேள்வி எழுது. பிரிவினவாத அரசியல்.
ஒரே ஒரு நிமிஷம்.
நான் கேட்கிற கேள்வி உங்களால பதிலே சொல்ல முடியல.
மகளை
ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரு, நீங்க ஊட்டியில போய் ஓடி ஒளிறீங்க.
மகளை காப்பாத்த போனீங்களா? மிதுனை காப்பாத்துறதுக்காக தான் நீங்க போய் கூட்டணி வச்சிருக்கீங்க.
உடனே அது ரொம்ப விஷயம்.
மிதுனை காப்பாத்த போனீங்க.
யார் அந்த தம்பி ஆகாஷ் பாஸ்கரன், ரித்தீஷ் மிகப்பெரிய ஓடி இருக்கீங்க.
சரி
அத யாருமே அது
சார் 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 இல்லாத டீலிமிடேஷன் மாதிரி
சரி, ஓகே ஓகே சார், டைவர்ட் ஆக வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ்
தங்கமணி தான், தங்கமணி தான் சார். அது
சார் இருங்க,
ப்ளீஸ், டைவர்ட் ஆக வேண்டாம், ப்ளீஸ்.
யார் இந்த தம்பினா தங்கமணி,
இவருங்க பிறக்காத பிள்ளைக்கு பேர் வச்ச மாதிரி டீலிமிட்டேஷன்
சார்
தங்கமணி.
எல்லை வரையறன்னு வச்சு நீங்க ஒரு போராட்டம் பண்றீங்க.
அது யாரு
அந்த மாதிரி இதுவும் மிதுன விவகாரமா.
ஓகே சார், நம்ம டைவர்ட் ஆக வேண்டாம். செந்தில் சார், திமுக மேல நீங்க ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க. இது பிளவுவாத அரசியல் பண்ணுது, நம்ம தமிழ் சமூக மத்தியில பிளவுவாத ஒரு அரசியல் பண்ணுது, வகுப்புவாத அரசியல் தூண்டுதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதே அதிமுக ஆட்சி காலத்துல தானே தருமபுரியில வந்து வட தமிழகத்துல எவ்வளவு பெரிய அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சித்திரை திருவிழால
சார்? திருவள்ளுவருக்கு சாயம் பூசுனது யார் சார்? யார் சார் பூசுனது சொல்லுங்க,
வட தமிழகத்துல இதே சித்திரை
சொல்லி கேட்டு கொஸ்டின் முடியாது
சொல்லுங்க.
திருவிழாவில எவ்வளவு பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலை ரெண்டு சமூக மத்தியில் ஏற்பட்டுச்சு. திவ்யா இளவரசன் விவகாரம் என்ன ஆச்சு? உங்க ஆட்சி காலத்துல, திரு எடப்பாடி ஆட்சி காலத்துல ரத யாத்திரை நடந்துச்சு. இப்ப இது எல்லாம் வந்து உங்க ஆட்சியில தானே சார் வந்து ஒரு
என்ன
சார்.
அசாதாரண சூழ்நிலை வந்து
காவி
சார் சார் இருங்க
தமிழ் சமூக மத்தியில நடந்திருக்கு.
சாயம் பூசுனது யாரு சார்?
ஒரு நிமிஷம் இருங்க.
ம்
திருவள்ளுவர் காவி சாயம் யார் பூசினா?
நீங்க சொல்ற மரக்காணம் கலவரம் நடந்தவொடனே மரியாதைக்குரிய முதலமைச்சர் எங்களுடைய புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் டேரிங்கா பேசினாங்க.
ம் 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 ம்
எவனா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வட தமிழகத்தை அரசியல் பண்ணிக்கிற ராமதாஸ் தூக்கி உள்ள வச்சாங்க.
ம் ம் ம்
காடு வெட்டி குருவை தூக்கி உள்ள வச்சாங்க.
ம்
தேசிய இந்த குண்டா சவார் மாதிரி பாஞ்சிச்சு.
மூணு மூணு மூணு
அதனாலங்க
ம்
மூணு குண்டாஸ்.
உங்களுக்கு இதில் தருமபுரியில் கலவரம் ஏற்படணும் அடிச்சு வந்து ஓட விட்டாங்க.
ம்
144 போட்டாங்க. அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. சார், நீங்க சட்ட ஒழுங்குகளை காப்பாற்றல எங்களால எங்க ஆட்சியோட நீங்க எப்பவுமே போட்டி விட முடியாது. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல அன்னைக்கு மட்டும் துப்பாக்கி சூடு நடக்கலைன்னா சார் அந்த அரசு அலுவலகமே தீக்கிரப்பட்டிருக்கோம்.
பார்த்தோம் சார்,
அந்த அத்தனை பேர்
எத்தனை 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 இல்ல எத்தனை லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்புனுச்சு அதிமுக அரசு?
பார்த்தோம். இவர் நம்ம கோகுல்ராஜ் படுகொலையினுடைய குற்றவாளியான யுவராஜ் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது 10,000 பேரை கூட விட்டீங்களா?
அரசுடைய எத்தனை அனுப்புனீங்க
அப்ப பார்த்தோம் நாங்க.
சார் நீங்க உடனே உடனே எங்கள் மீது, அதாவதுங்க
சார்? இங்க பாருங்க,
ம்
யுவராஜுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ம் ம்
அவர் ஒரு ஜாதியவாதி. நீங்க ஜாதி கட்சியை கூட்டணி வச்சிருக்கீங்க. கோமா தேக்கா இவரை, அவர் பேர் என்ன ஈஸ்வரனை, அதை விட்டுட்டு எங்களுக்கு உடனே ஈஸ்வரன் போறிய, ஈஸ்வரன் நான் கூட்டணி வச்சிருக்கா.
ம் ம்
மிகப்பெரிய ஜாதியவாதத்தை தூக்கி பிடிக்கிற ஈஸ்வரனை இன்றைக்கு வரைக்கும் கூட்டணி வச்சுட்டு நீங்க அந்த கொஸ்டின் கேட்கக்கூடாது.
ம்
நீங்க வந்து ஒரு நெறியாளர், நீங்க நடுவில் கேளுங்க.
எஸ்டிபிஐ மீட்டிங்ல போய் அங்க போய் பிஜேபியை சொல்ல வேண்டியது என்ன?
ஆமா. ம்
எஸ்டிபிஐ மீட்டிங் மதுரையில என்ன பேசுனீங்க?
ம்
எடப்பாடி என்ன பேசினாரு?
சார், எஸ்டிபி ஒன்றும் தடை செய்யப்பட்ட இடம் கிடையாது.
இல்ல சார், பேசுறமே என்ன
ம்
SP சார்
சொன்னீங்க?
என்ன சொன்னீங்க?
யுவராஜ் sir எஸ்டிபிஐ
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க சார்? ஏன் சொன்னீங்க?
இல்ல என்ன சொன்னீங்க?
தடை
ஏன் நீ சொன்னீங்க?
பிஜேபியோடு 26லும் கூட்டணி கிடையாது.
நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் கூட்டணி வச்சீங்க.
ஏன் சொன்னீங்க?
2001 வச்சீங்க, 99 வச்சீங்க. அடுத்து நாளைக்கே கூட இவ நாளைக்கே கூட ஆகாஷ் பாஸ்கரை ரித்தீஷையும் காப்பாத்துக்கு எங்களை கழட்டி விட்டு நீங்க போயிரு இருக்கு.
மிதுன் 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 காப்பாத்தணும், வேற
நீங்க உங்களுக்கு நடவடிக்கை பார்த்தா
அப்போ நீங்க அடைக்கலம் தான் போயிருக்கீங்க பிஜேபி
வழியே இல்ல.
சார், அது கிடையாது சார்.
சம்மந்தி எடப்பாடி சம்மந்தி இருக்கார்ல, எடப்பாடி சம்மந்தியை காப்பாத்தணும்.
நாங்க தெளிவா சொல்றோம் சார், எங்களுக்கு திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டணி வேணும்.
ம்.
அதை பிஜேபி மாதிரி கட்சிகளை நாங்க சேர்த்துக்கிட்டோம். Not only BJP, நாளைக்கு சீமான் எங்க அலைன்ஸ்ல வரலாம், மரியாதைக்குரிய தவெக விஜய் எங்க அலைன்ஸ்ல வரலாம், இன்னும் எத்தனையோ கட்சிகள் பாமக எங்களோட வரலாம்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் உள்ள ஒத்த கருத்துரையை திமுகவை வீழ்த்துவதற்கு தேவையான வாக்கு வங்கி கொண்ட கட்சிகளை நாங்க சேர்க்கறதுக்கு தயாரா இருக்கா?
ம்.
அதுல பிஜேபி ஒரு கட்சி.
ம்.
நீங்க ஏன் பிஜேபி மட்டும் சொல்றீங்க?
ம்.
நீங்க என்ன புத்தரா? பிஜேபி கூட்டணியே வைக்கலையா?
இல்ல சார், டெல்லிக்குள்ள நம்ம டெல்லிக்கு போய் 3 கார் தாவி அப்புறம் போய் சந்திச்சுட்டு, இல்ல
சார் சார் சார்
காப்பாத்து
இல்ல நான்
சார்
காப்பா.
மாநிலத்தோட வளர்ச்சிக்கு தான் சந்திச்சேன்னு சொல்லிட்டு பிறகு அமித்ஷா இங்க சென்னைக்கு வருகைக்கு தந்த பொழுது ஓடி போய் நம்ம முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம போய் சந்திட்டு அந்த கேள்வி அது இல்ல சார்.
sir நாங்க சார் நான் சொல்றேன் சார், இருங்க.
இப்ப என்னோட இறுதியான கேள்விக்கு வந்துருவோம். இந்த விவாதத்தோட இறுதி தருணத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ திரு விஜய் அவர்கள், இப்ப நீங்களும் வந்து வெளிப்படையாவே உங்களோட கூட்டணி தலைவர்களும் சரி, இப்ப உங்களுடைய தலைவர்களும் சரி, இப்ப வடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் அவர்கள் வரணும்னு சொல்லி. India Today என்ற கருத்து கணிப்பு அதான் சொல்லுது, விஜய் அவர்களுடைய அந்த வாக்கு சதவீதம் என்பது நிரூபிக்கப்படாத ஒன்று. ஆனால் அவர் வாங்கக்கூடிய வாக்குகள் எதிர்கட்சியுள்ள வாக்குகள், குறிப்பா அதிமுக வாக்குகள் தான் கணிசமாக அவர் வந்து பிரிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அதனாலதான் வந்து நீங்க விஜய் வந்து அழைக்கிறீங்களா? நிறைவான கருத்து.
இல்ல அதாவதுங்க, இப்ப நீங்க ஒரு டெல்லிக்கு எங்க தலைவர் போனாருன்னு சொன்னீங்க. நாங்க போனதுல நல்ல இருக்கு. நீங்க 4 வருஷமா டெல்லிக்கே போகாம இப்ப போயிருக்கீங்க.
நல்லா இருக்கு. சரி.
நீங்க போனதுல இப்ப என்ன உங்க பிள்ளைய காப்பாத்த போறீங்க? நாங்க போனதுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கு, தமிழ்நாட்டு கல்விக்கான நிதி விடுவிக்கப்பட்டிருக்கு.
ஓ அப்பா.
இல்ல பாருங்க, இருங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கு, நடக்க போகுது.
சரி, ஓகே ஓகே ஓகே.
தமிழ்நாட்டுக்கு தேவையான கல்வி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கு.
பாகிஸ்தான் போர்,
அதே மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான பயிர் இன்சூரன்ஸ், 100 நாள் வேலை இருங்க,
போர் போர் நின்றுருக்கு. மைக்கேல் செல்வன்
பாகிஸ்தான் போர்
100 நாள்.
சொன்னார்ல, போர் நின்றுருக்கு.
சார் சார்
ஆமா,
நிப்பாட்டி சார்,
இருங்க,
போர் நின்றுருக்கு சார்.
போர் சும்மா சொல்லக்கூடாது, அதெல்லாம் சார் சும்மா சொல்லக்கூடாது.
இருங்க ஒரு நிமிஷம். இவர் வந்து பாருங்க, இங்க பாருங்க,
ஓகே ஓகே ஓகே.
போர் நிப்பாட்டிருக்காரு எடப்பாடி.
நீங்க பதட்டம் சொன்னார்ல ஐயா, பதட்டம் சொன்னாரு.
ம் ம். ஆமா
போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே இந்தியால பிஜேபியோட முதலமைச்சரோட பேரணி பண்ணல, இவர் பேரணி பண்ணார் பதட்டத்துல.
ஆமா சார், ஆமா சார்.
யார் நம்மள நாளைக்கு சொல்லிடுவாங்களோ, பாகிஸ்தானுக்கு ஆதரவு சொல்லிடுவாங்க.
62 தேர்தலில் இதே திராவிட இயக்கங்களால் தான் சார் முன்னெடுக்கப்பட்டது. பண்டு கொடுத்தது அதிகம்.
நியாயமானது, நியாயமானது.
ஆமா சார், எப்ப எப்படி சார், எப்படி எப்படி சார், இருங்க இருங்க, எப்படி எப்படி இருங்க.
கார்கில் போர்ல இதே தமிழ்நாடுல ஆண்ட திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய பங்களிப்பு தான் அதிகம்.
1947 இருங்க இருங்க, 1947 இந்த நாடு சுதந்திரம் பெறும் போது இந்தியாவினுடைய ஒரு பகுதியா இருந்த இந்து மன்னன் ஆண்ட காஷ்மீரை பாதுகாப்பா தார வார்த்தை நேருனுடைய காங்கிரஸ்ல கூட்டணி வச்சுட்டு இதை பத்தி பேசலாமா?
62 ஆ ம் ம் ம்
1962 சீன போரின் போது 32,000 சதுர மைல வந்து சீனாட்ட கொடுத்துட்டு காங்கிரஸ் ஆட்சியில இன்னைக்கு அவரோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து குறை சொல்லுவீங்களா?
ம்.
கூட்டணி வைக்காம நீங்க பேசுங்க.
சார், திராவிட நாடுங்கிற கோரிக்கையை கைவிட்டார் சார் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை.
இல்ல இருங்க இருங்க சார், சார் நீங்க காங்கிரஸோட கூட்டணி வைக்காம, நீங்க மாநில சுயாட்சி பேசுங்க, நீங்க மாநில கூட்டாட்சி பேசுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
சரி. ம்.
அத்தனைக்கும் எதிரான கட்சி, சுயாட்சிக்கு எதிரான கட்சி, கூட்டாட்சிக்கு எதிரான கட்சி, காங்கிரஸோட கூட்டணி வச்சு பேசக்கூடாது.
சரி, ஓகே ஓகே. இறுதியான ஓகே ஓகே ஓகே. நம்ம வந்துட்டோம். விஜய் விவகாரத்துல இறுதியான பதில் சொல்லுங்க, உங்களோட இறுதியான கருத்து.
சார், விஜய் வந்து ஒரு பூர்வீக குடி தமிழர், அவர் வந்து ஒரு நடிகர், அவர் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார்.
சரி சரி. ம்
இன்னும் அவர் எலெக்ஷன்ல இருந்து தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கலை.
ம்
ஆனால் அவருக்கு ஒரு அவருடைய ரசிகர்களுக்குள்ள அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு.
ம்.
ஒரு 5%, 6%, 7%.
ஏன் தான் கேள்வி.
இருங்க ஐயா, இருங்க.
ஏன் கெஞ்சிருங்க?
ம்.
அவரை வந்து வாழ்க்கை இப்ப அவர் வந்து திமுக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும்ங்கிறது அவருடைய கொள்கையா எல்லா இடத்துலையும் முழங்குறாரு. இருங்க, பிஜேபி தான் பேசுறாரு.
பிஜேபி
ம்.
இப்ப நாங்க என்ன அவருக்கு அட்வைஸ் பண்றோம்னா, எங்களுடைய உங்க ஈ தமிழ் மூலியமே அவர் போய் சேரட்டும். ஒரு ஒத்த கருத்துடைய தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள்லாம் கூட்டணி அமைச்சு இன்றைக்கு மக்களுக்கு எதிரான ஒரு பாசிச வெறியோடு மக்களிடையே பிளவுவாத அரசியலை ஒன்லி தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சுட்டு கொண்டு வெளிநாட்டில் பதுக்கி வைக்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம்.
இங்க மிகப்பெரிய அநியாயம் நடக்கு, இந்த ஆட்சியை வீழ்த்தணும், நீங்களும் எங்களுடைய கூட்டணிக்கு வாங்க, எல்லாரும் சேர்ந்து திமுக ஆட்சியை வீழ்த்துவோம்னு கூப்பிடுறான். வந்தா அவருக்கு லாபம், வரலைன்னா அண்ணா திமுக எந்த நட்டமும் கிடையாது. வெற்றிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஓகே. திரு செந்தில்வேல் சார், விஜய் அவர்கள் வந்தால் மகிழ்ச்சி, வரவில்லை என்றால் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு திரு அன்புமணி அவர்கள் வந்து 2016ல கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த மாதிரி தான் இப்போ அதிமுகவும் இப்போ சொல்லுது. விஜய் அவர்களை வந்து இப்போ குறி வச்சு இப்போ கூப்பிடுறாங்க. இறுதியான உங்களோட கருத்து, ஒருவேளை இப்ப விஜய் வந்தால் திமுகவுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டு விட்டுமா?
சார், அவங்களுக்கு அதெல்லாம் தாண்டி இடி அண்ட் இன்கம் டேக்ஸ் இருக்கு சார்.
இதுதான். ம். ஓ, அப்ப விஜய் அவர்கள் மிரட்டுவாங்கன்றீங்களா?
நீங்க விஜய் எல்லாம் இல்லை சார், விஜய் இல்லாமல் சார் சார் நீங்க அதை தான் சொல்றேன் நான்.
ம்.
நீங்க அவங்களுக்கு பெரிய பலமே எனக்கு இடி அண்டு இன்கம் டேக்ஸ் இருக்கு சார்.
ம்.
அதனால நீங்க யார் வர்றாங்களோ அவங்க நினைச்சதை முடிப்பாங்க.
ம்.
அதுதான் நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, பெரிய கூட்டணி பெரிய கூட்டணி எப்படி பயப்படுவாங்க?
ம். ம்.
எப்படி விஜய் வருவார், எப்படி சீமான் வருவார், இல்லை கொள்கை ரீதியாக வருவாங்களா?
ம். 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 ம்.
எடப்பாடியை பிடிச்சி போய் இல்லை மோடியை பிடிச்சி போய், அதெல்லாம் கிடையாது. மிரட்டி வேணா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அவ்வளோதான். இது எல்லாத்துக்கும் தெரியும் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, யார் யார் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டுமே தனியாக கிளைய ஆரம்பிச்சிருச்சு இடி.
ம்.
ஒரு தனி பிரான்ச் ஆஃபீஸ் போட்டது, பிரான்ச் இல்லை பிரான்ச் ஆஃபீஸ் போட்டீங்க, பண்ணுங்க சார்.
ஏன் பயப்படுறீங்க? அப்ப விசாரணை நடக்கட்டும், ஏன் போய் ஸ்டே வாங்குறீங்க? சார், உங்களுக்கு பயமே இல்லைன்னா இடி விசாரணை பண்ணட்டும்.
சார் பாய்
இப்ப டாஸ்மாக்ல எந்த ஊழல் நடக்குதுன்னு சொல்றீங்க, அப்புறம் இடி விசாரணை பண்ணட்டும், அதிகாரிகளை வந்து பனிஷ் பண்ணட்டும். நீங்க ஏன் போய் சார்
இல்ல சார், அது அதிகார
மிரட்டக்கூடாது சார். அதிக
சார்
துஷ்பிரயோகம் பண்ண சார்.
சார்
50 லட்ச ரூபா பீஸ் கொடுத்து உச்ச நீதிமன்றத்தில் போய் ஏன் தடை வாங்குறீங்க
மாட்டுவோம் சார்.
ஆமா சார், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணா
சார் சார் இருங்க, நீங்க அதிகாரிகளை மிரட்டி வாக்குமூலம் வாங்குறீங்க, அதை நிப்பாட்டுங்க.
சார்?
நான் என்ன சொல்றேன், நீங்க
துஷ்பிரயோகம்
என்ன சார்
சார்
பண்றாங்களா சார்?
பேசுறீங்க
இடி துஷ்பிரயோகம் பண்றது தானே
சார் நான் என்ன சொல்றேன்,
சார்?
அதனுடைய வழக்கின்
சார்
சார்
சாராம்சம்.
செந்தில் பாலாஜி இல்ல செந்தில் பாலாஜி மட்டும் குறி வைக்காதீங்க.
ஈடிங்கிறதுங்க
நான் என்ன சொல்றேன், தங்கமணி இருந்தாரு, நத்தம் விஸ்வநாதன் இருந்தாரு, அவங்களெல்லாம் முடிங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாத்துக்கும் சம்மன் அனுப்புங்க சார்.
சரி, விசாரிக்க விட மாட்டேங்களே.
எல்லா பீரி இருந்த எல்லா
விசாரிச்சா தானே யாரா தப்புன்னு தெரியும்.
என்ன சார், என்ன
இப்ப அதிமுக கேக்குதா, தடை கேக்குதா? நீ ஏன் தடைக்கு போறீங்க?
சார், என்ன விசாரணை?
நாங்க வந்து நீங்க சொல்றது வாரத்திலே வச்சுருவோம்.
நீங்க திமுக சார், நீங்க திமுகவை தான் சொல்றேன். இடி இன்கம் டேக்ஸ் எல்லாம் வச்சு நீங்க ட்ரை பண்றீங்க, நடக்காது.
விஜய் அவர்களை.
ஆமா
ஒரு பக்கம் ஸ்டே வாங்குறீங்க, ஒரு பக்கம் கப்பம் கண்டம் பேசி பண்றீங்க.
ஓகே ஓகே
சார், சார் நல்லா வருது. அதனால எத்தனை பேர் வந்தாலும் என்ன வந்தாலும் மக்களுக்கு நல்லா தெரியும், தெளிவா இருக்காங்க. கண்டிப்பா மீண்டும் திமுக ஆட்சி தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல இரு விருந்தினர்களும் ரொம்ப தெளிவா பதில் அளித்தீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.